வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம புவனேஸ்வரியை கைது பண்ண வச்சுறாங்க நம்ம மாயா. சாருவின் கொலைக்கான மர்ம முடிச்சு வந்து தெரிஞ்சிட்டுனே சொல்லலாம். நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் சேர்ந்து தான் சாருவை தண்ணிக்குள்ளே வந்து தள்ளி கொன்று இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த எவிடன்ஸோட வந்து நிரூபிச்சுறாங்க கோர்ட்டில். நம்ம ரகுராம் வந்து விடுதலையாகிறாங்க, புவனேஸ்வரி கைது பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம மகாலிங்கம் தவற உணர்ந்து நம்ம ரகுராம் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. சாருவை ரீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அதில் வந்து எவிடன்ஸ் வந்து சிக்கிட்டுனே சொல்லலாம். சாருவை வந்து கொலை தான் பண்ணியிருக்காங்க, அதான் தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கடிச்சு கொன்று இருக்காங்க அப்படின்னு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து சொல்லிடுறாங்க. அது நம்ம புவனேஸ்வரிக்கு நெத்தி அடியாக அமைஞ்சிடுதுன்னு சொல்லலாம். நம்ம வந்து க கண்டிப்பாக சிக்கிடக்கூடாது அப்படின்னு வந்து நிற்க நேரம் தான் போலீஸ் இன்ஸ்பெக்டராக மாற்றிறாங்க. நம்ம புவனேஸ்வரிகிட்ட ரூபா வாங்கின அந்த நபரை மாற்றிக்கிட்டு ஏசிபி முத்துசெல்வனை வந்து நியமிச்சிருக்காங்க. அவர் வந்து ஸ்பெஷல் கோடா வந்து நல்லாவே வந்து விசாரிக்காரு. அப்போ தான் வந்து அவருக்கு ஒரு ஆதாரம் வந்து கிடைக்கிது. அந்த சாருக கொலையில் அந்த எவிடன்ஸ் சிக்குன அந்த பிரேஸ்லெட்டு வேற யாருக்கு தான் இல்லை, அது பசுபதிக்கு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நேராக இதை புவனேஸ்வரி வீட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு வந்து அந்த பிரேஸ்லெட்டை எடுத்துட்டு நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. எதுக்கு சார் இப்போ அங்கே இங்கே வந்திருக்கீங்க? ரகுராம் தான் அதில் குற்றவாளின்னு முடிவு பண்ணியிருக்க, அந்த சாருவோட கையில் இருக்க அந்த லெட்டரே சாட்சி அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி கொதிக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அதை இந்த கேஸ் வந்து ஒரு கொலை தான் அப்படின்னு வந்து நான் கன்ஃபார்மாக நம்புகிறேன். இந்த நம்ம சாருவுக்கு கையில் இருக்க லெட்டர் வந்து நீங்களே அவளை மிரட்டி சாகிறதுக்கு முன்னாடி எழுத வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கொலை, அதுக்கான எவிடன்ஸு நீங்கள் அந்த கொலை நடந்தன இடத்துல இருந்திருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் அண்ணன் கையில் உள்ள பிரேஸ்லெட்டு இங்கே சிக்கிடுச்சு, இதுதானே அது அப்படின்னு வந்து அதை தூக்கி கொண்டு காட்டுறாங்க. இதை பார்த்ததும் அறந்து போகிறாங்க நம்ம புவனேஸ்வரி. நம்ம ரகுராம பழிவாங்க, நம்ம போட்ட சதி இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாக ஆகுதே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாரோ மாயா ஏதோ வந்து மாற்றுறதுக்காக ட்ரை பண்ணுறா, நீங்களும் அவங்க கூட சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா, ரகுராம் சீனு தான் குற்றவாளிங்க, நாங்கள் எதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதே நேரம் மகாலிங்கம் புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அப்போதான் நம்ம புவனேஸ்வரியை வந்து பாருங்க மகாலிங்கம், உங்கள் பொண்ணே கையில் லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்துருக்கா, அப்படி இருக்க நேரம் எங்களை வந்து சந்தேகப்பட வந்துட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னங்க பா விளையாடுறீங்களே என் பொண்ணோட வாழ்க்கைய, என் பொண்ணோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ அவளோட உடம்பையும் கூறு கூறாக போட்டு என்ன அந்த குற்றவாளி ரகுராம சீனோ தப்பிக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்றீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், புரியாம பேசாத போய் இந்த நபர் தான் இவங்க பாருங்க, இந்த பசுபதி தான் உன் மகளை வந்து கொன்னு இருக்கணும், ஏன்னா அந்த பிரேஸ்லெட்டு இவரோடது தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்னங்க சொல்றீங்க அப்படின்னு வந்து வாயை பிளத்துக்கிறாங்க. அப்போதான் நம்ம புவனேஸ்வரி இந்த மகாலிங்கத்துக்கு கண்டிப்பாக உண்மையை தெரிஞ்சால் நம்மளை ஓரங்கட்டிடுவான், அதனால கண்டிப்பாக மறைக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஏ மகாலிங்கம் வாயை மூடு, அப்படி ஒன்றும் இல்லை, இவர் வந்து எங்கள் அண்ணனோட பிரேஸ்லெட்டை வேணும்னு மாயா வந்து எடுத்து திசை திருப்ப கேஸை கொண்டு போய் வச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம மகாலிங்கத்தை மறுபடியும் கைக்குள்ள புவனேஸ்வரி வச்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் வச்சு என்ன பிரயோஜனம்? ஆனால் ஏசிபி முத்துசெல்வன் வந்து கோர்ட்டில் வந்து இது வந்து கொலை தான், இது வந்து சாருவை தண்ணிக்குள்ளே தான் வந்து மூழ்கடிச்சு கொன்று இருக்காங்க, அதுக்கான எவிடன்ஸ் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து கிடைக்கிது. அப்படி இருக்க நேரம் இது சூசைட் அட்டமும் இல்லை, சாரு கையில் எழுதி வச்சிருக்க லெட்ரு வந்து உண்மையானது இல்லை, சாருவை சாகுறதுக்கு முன்னாடி கொலை பண்ணதுக்கு முன்னாடி அந்த குற்றவாளி சாருவை மிரட்டி இந்த லெட்டரை எழுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம சாருவை வந்து கொன்று இந்த மரத்தில் கொண்டு கெட்டி தொங்க போட்டு அந்த லெட்டரையும் சாருக்கு கையில் சொருகி எல்லாத்தையும் வந்து நம்ப வச்சிருக்கா, முட்டாளாக்கியிருக்காவ. அது வேற யாரும் இல்லை, இந்த புவனேஸ்வரி தான். புவனேஸ்வரி நம்ம ரகுராம பழி வாங்கணும். ரகுராம் குடும்பத்துக்கும் புவனேஸ்வரி குடும்பத்துக்கும் பகை பல நாளாக இருந்த அந்த பகைக்கு வந்து பழி வாங்க தான் ரகுராம பழி வாங்க இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து கோர்ட்டில் வந்து அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ஆடி போகிறாங்க. நம்ம புவனேஸ்வரியோட செயலை வந்து நம்ம மகாலிங்கத்துக்கு வெட்ட வெளிச்சமாக்குன கிடங்க தோலை உரிச்சி காட்டுறாங்க. நம்ம மகாலிங்கம் அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. என் மகளை வந்து கொன்று ரகுராம வந்து பழி வாங்கணும்னு என் பொண்ணை வந்து பகடக்காயா இந்த புவனேஸ்வரி வந்து யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகாலிங்கத்துக்கு இப்போ நாங்கள் உண்மையாக புரிய வந்துட்டுனே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா புவனேஸ்வரியே வந்து நீங்கள் தான் வந்து செய்திருக்கீங்க உங்கள் அண்ணனோட சேர்ந்து அந்த இடத்துல, இல்லைன்னா அந்த பிரேஸ்லெட் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தோலை உரிச்சு காட்டிடுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து புவனேஸ்வரி வாயாலே வந்து ஒத்துக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆமாம், எனக்கு ரகுராம் வந்து எதிரி, இந்த ஜானகி நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அப்படி இருக்க நேரம் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்து நான் காலம் ஃபுல்லாக கண்ணீர் வடிச்சது போதும். அப்படி இருக்க நேரம்தான் நான் வந்து முடிவு பண்ணினேன், நாளைக்கு சாருக்கு கல்யாணம் சீனு கூட இது ரகுராமே வந்து முடிவாக எடுத்துட்டான், கண்டிப்பாக ரகுராம் கொடுத்த வாக்கை மீற மாட்டான், கண்டிப்பாக நடக்கும். அப்படி இருக்க நேரம் ம நம்ம லிங்கம் மகாலிங்கமும் எப்படியும் வந்து நம்ம ரகுராமுக்கு சைடு போயிடுவார் இந்த கல்யாணம் முடிஞ்சா. ஆனால் நம்மளுக்கு இதில் என்ன ஆதாயம் இருக்குது, பேசாமல் சாருவை ஏன் போட்டு தள்ளக்கூடாதுன்னு நினச்சேன். சாருவை கொன்னுக்கிட்டு ரகுராம் தான் வந்து இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து சாரு எழுதி வச்சிருக்கதா ஒரு லெட்டரை எழுதி வச்சு நான் நம்ப வச்சேன் எல்லாத்தையும். கடைசியில் வந்து எல்லாம் இந்த மாயா சொதப்பிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்து வந்து கோர்ட்டில் சொல்லுறாங்க.
இதை கேட்டதும் அப்படியே அரண்டு போறாங்க. நம்ம ஜானகி அம்மா கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. பரவாயில்ல கடவுளே, இவ வாயாலே உண்மை வந்து வர வச்சிட்டல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நன்றி சொல்றாங்கங்க. அதோட பார்த்தோன்னா குற்றவாளி நம்ம புவனேஸ்வரியை வந்து கைது பண்ணுறாங்க. நம்ம ரகுராமும் சீனுவும் வெளியே வராங்க. நம்ம ரகுராமுக காலில் விழுந்து நம்ம மகாலிங்கம் மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க சகல, நான் உங்களை பற்றிய உண்மை தெரிஞ்சுக்காம நான் இப்படி நடந்துக்கிட்டேன். எல்லா காலமும் இந்த புவனேஸ்வரி கூட சேர்ந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கீங்க, என் பொண்ணுக்கு நல்லது தான் பண்ணணும் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அது தெரியாமல் நடந்து நடந்துக்கிட்டு என் பொண்ணையே வந்து இந்த புவனேஸ்வரி வந்து கொன்னுட்டா. இந்த இவளுக்கூடயே இருந்து நான் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி என் பொண்ணையே இழந்து நான் இன்னைக்கு நிற்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இப்போ தான் என் பொண்ணோட சாவுக்கு நியாயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து கண்ணீர் விட்டு அழுறாரு. நீங்கள் அழாதுங்க லிங்கம், இப்போவாது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து சொல்லுறாங்க. நம்ம மாயாயை பார்த்து நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், இப்போ என் பொண்ணு சாவுக்கு நீ நீ உண்மையான நீதியை நீ தான் வாங்கி தந்த. நான் ஸ்டார்டிங்லேருந்தே உன்னை வந்து நான் அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன் மாயா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து நம்ம மாயாவை பார்த்து மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த நேரம் தான் நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இந்த இது கொலை தான் அப்படின்னு வந்து ஃபுல்லாக வந்து விசாரித்து எடுத்ததில் மாயா உன்னோட பங்கு தான் இருக்குது, இதுக்கு நான் கண்டிப்பாக வந்து மன்னிப்பு கேட்டே ஆகிறேன். உன்னை நான் எப்படியெல்லாம் நினச்சேன், ஆனால் நீ வந்து உண்மை அப்படியே வந்து தோலுரித்து காட்டிட்டியே, என்ன மன்னிச்சிரு மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண் கலங்குறாங்க நம்ம ரகுராம். மகளாக மாயாவை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா கோவிலில் வந்து திருவிழாக்கான ஏற்பாடுகள் வந்து நடக்குது. நம்ம ரகுராம் தலைமையில் புவனேஸ்வரி வந்து ரகுராமே இல்லை, அவன் ஒரு குற்றவாளி, எப்படி திருவிழா நடக்கும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. ரகுராம் வந்து கோவில் திருவிழா ஏற்பாடுகளை வந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாங்க.